நான் உங்கள் சென்னை பேசுகிறேன். இப்போ என்ன கடன் பார்க்க போகிறோன்னா, உங்களை நம்பி தான் கமலோட போட்டி போடுறேன் அப்படின்னு பார்த்திபன் சார் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. என்ன விஷயம், என்னடா போட்டின்றதை நம்ம பார்க்கலாம். தமிழில் வந்து ஒரே மாதிரியான திரைப்படங்களை வெளியானாலும் கூட ஒரு சிலர் மாத்திரமே வந்து ஒரு வித்தியாசமான திரைப்படங்களை எடுத்துகிட்ருக்காங்க இந்த நாள் வரைக்கும். அப்படின்னா நம்ம பார்த்திபன் சமீபத்தில் சிறுவில் வச்சு ஒரு teenz ன்ற ஒரு படத்தை வந்து எடுத்திருக்காரு. தேசிய விருது பெற்ற இயக்குனரும் நடிகருமான பார்த்திபன் இயக்கிய திரைப்படம் தான் வந்து teenz. ஒரு த்ரில்லிங் அட்வென்ச்சர் படமாக இந்த படம் ஒரு 13 இளைஞர்களை கொண்டு உற்சாகமான குழுவை வச்சு ஒரு அழுத்தமான திரைப்படத்தை எடுத்திருக்காங்க. இது இந்த வந்து குறித்த திரைப்படம் வந்து சங்கர் இயக்கத்தில் வந்து கமல் சார் நடிக்கும் indian 2 திரைப்படத்தையும் சேர்த்து வெளியாகுது. இது குறித்து வந்து பார்த்திபன் அவரோட எக்ஸ்தலத்தில் வந்து ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்காரு. என்ன விஷயம்னா, நான் நண்பர்களே, திரையுலகில் எல்லோருக்கும் நான் நண்பன் தான். ஆனால் எனக்கு நீங்கள் இந்திய அளவிலான ஒரு பிரம்மாண்ட படத்தோட நான் வந்து நம்மளோட teenz படம் வந்து பண்டிகைகள் அன்றைக்கி முதல் முதல் காட்சியில் குடும்பம் குழந்தைகளோடு பாருங்கள், சிறப்பாக இருந்தால் ஊருக்கு செல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஊருக்கும் சொல்லுங்கள் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட களத்தில் நிற்கிறேன். நீங்கள் என் மீது வச்சிருக்க நம்பிக்கை வந்து ரிசர்வேஷன் தொடங்கிய உடனேயே காட்டுங்க. நானே கமல் சாருடைய தீவிர ரசிகன் தான். ஆனால் இந்தியன் 2 இருமுறை பார்த்துட்டேன். ஆனால் டென்ஸை கண்டுகொள்ளுங்க. டென்ஸை வரும்போது இந்தியன் 2வையும் பார்த்து பாராட்டி மகிழணும். அதே போல் தான் இந்தியன்ஸ் அனைவருமே வந்து டென்ஸையும் உணர்வுபூர்வமான ஒரு வேண்டுகோளோடு மீறி விளம்பரம் நானா செய்திட முடியும். செய்தி வந்து உங்கள் நண்பர்களோட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக படம் நல்லா இருந்தால் அது யார் படமாக இருந்தாலும் யாரோட போட்டி போட்டாலும் அந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறணுன்றது நம்மளுக்கு தெரியும். கண்டிப்பாக இவர் வெற்றி அடையணுன்றது நம்மளோட வாழ்த்துக்கள். Thank you sir.